TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
Đến Việt Nam. Tôi xin gửi lời chào nồng nhiệt đến tất cả mọi người.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டின் தலைமையேற்றிருக்கும் தலைவர் அவர்களே, பல்வேறு நாடுகளிலிருந்து வியட்நாமிற்கு வந்திருக்கும் அன்பிற்குரிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tôi tên là Nguyễn Thị Hảo và chồng tôi tên là Prince Leonard. Mặc dù tôi sinh ra ở Việt Nam, nhưng tôi là con dâu của cộng đồng người Tamil. Sau khi kết hôn với Prince, tôi đã có cơ hội tìm hiểu di sản văn hóa và phong tục cổ xưa của người Tamil.
என்னுடைய பெயர் நுயந்தி ஹாவ். என் கணவரின் பெயர் பிரின்ஸ் லெனார்ட். நான் வியட்நாமில் பிறந்தவள் என்றாலும் நான் தமிழ் சமூகத்தின் மருமகள் ஆவேன். நான் பிரின்ஸ் அவர்களை திருமணம் செய்த பிறகு தமிழர்களுடைய பண்டைய கலாச்சார பளிமங்களையும் பண்பாடுகளையும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது.
Tôi đã tìm hiểu về những tương đồng giữa người Việt và người Tamil. Khi người Việt Nam gặp những người lớn tuổi, chúng tôi có phong tục gọi những người lớn tuổi là anh chị em. Tôi cũng thấy một nền văn hóa như vậy ở người Tamil.
வியட்நாமியர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒற்றுமையை தெரிந்து கொண்டேன். வியட்நாமியர்கள் பெரியவர்களை பார்க்கின்ற போது வயதில் மூத்தவர்களை அண்ணா, அக்கா, மாமா, அத்தை என்று அவர்கள் உரிமையோடு அவர்களை மரியாதையுடன் அழைக்கிறார்கள். அதே வழக்கத்தை நாங்கள் வியட்நாமியர்களாகிய நாங்களும் அதை கடைபிடிக்கிறோம். அப்படியான ஒரு பண்பாட்டை நான் தமிழர்களிடமும் பார்க்கிறேன்.
Tôi nghe nói trang phục của người Việt Nam gần giống trang phục của người Tamil. Trước khi người Mỹ, người Pháp đến, tôi nghe chồng tôi nói rằng người Tamil cổ đại giống như người Việt Nam, ăn thịt, đặc biệt là ăn thịt lợn. Chúng tôi theo chế độ ăn uống của người Tamil có từ hai nghìn năm trước.
வியட்நாமியர்களின் உடை வெள்ளையர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வருவதற்கு முன்பாக ஏறக்குறைய தமிழர்களுடைய பாரம்பரிய உடை போலதான் இருந்தது என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பண்டைய தமிழர்கள் வியட்நாமியர்களைப் போலவே இறைச்சி வகைகளை உண்பவர்களாகவும், குறிப்பாக பன்றி இறைச்சி உண்பவர்களாகவும் அந்த காலத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் அறியப்பட்டிருக்கிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய உணவுகளை, தமிழர்களுடைய உணவுகளை நாங்கள் இப்பொழுதும் பின்பற்றி வருகிறோம்.
Nghi lễ tang lễ được thực hiện cho người chết trong nghĩa trang. Chúng tôi có thể cảm thấy rằng nghi lễ của chúng tôi gần giống với nghi lễ của người Tamil. Chúng tôi có thói quen chôn những thứ mà người chết sử dụng và những thứ họ yêu thích. Tôi biết rằng Tamil Nadu cũng có phong tục đó.
திருமண சடங்குகளும் இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய இடுகாடுகளில் இடுகாட்டில் செய்யக்கூடிய சடங்குகளும் ஏறக்குறைய தமிழர்களுடைய சடங்குகளைப் போலவே எங்களுடைய வியட்நாம் நாட்டிலும் அதே போல சடங்குகள், பாரம்பரிய சடங்குகளும் இருப்பதை உணர முடிகிறது. இறந்தவர்களுக்கு அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை இறப்பவர்களோடு சேர்த்து புதைக்கும் பழக்கம் எங்களுக்கும் உண்டு. தமிழ்நாட்டிலும் அந்த வழக்கு உண்டு, அந்த வழக்கம் உண்டு என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
Giống như người Tamil, người Việt Nam là một dân tộc có nền văn hóa truyền thống phong phú. Theo cách đó, người Tamil và người Việt Nam có mối quan hệ chặt chẽ về nghệ thuật, văn hóa và thờ cúng. Xưa nay người thờ, Tamil thờ cúng Phật, chúng tôi cũng thờ, uh, nhiều người thờ, thờ cúng Phật.
தமிழர்களைப் போலவே ஒரு சரிவான பண்பாடும் கலாச்சாரமும் உடைய மக்களாக வியட்நாமியர்கள் இருக்கிறோம். அந்த வகையில் கலை, பண்பாடு, வழிபாடு போன்ற முறைகளில் தமிழர்களுக்கும் வியட்நாமியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பண்டைய காலங்களில் தமிழர்களும் புத்தரை வழிபட்டு இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்று வரை புத்தரையும் வழிபட்டு கொண்டு இருக்கிறோம்.
Tôi thực sự tự hào khi có kết hôn với người Tamil có nền tảng lịch sử phong phú này.
அப்படி செழிப்பான வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு தமிழ்நாட்டு பாரம்பரியத்தில் வந்த தமிழரை, பிரின்ஸ் அவர்களை திருமணம் செய்து கொண்டதில் நான் உண்மையிலேயே பெருமை கொள்கிறேன்.
Giống như người Tamil, người Việt Nam có nền văn hóa yêu thương lẫn nhau và coi trọng mối quan hệ gia đình. Chúng tôi tự hào rằng người Tamil từ khắp trên thế giới đã đến Việt Nam. Tôi muốn nói lời cảm ơn và chào đón tất cả các bạn với tư cách là người Việt Nam. Cảm ơn. Nandri Vanakkam.
தமிழர்களைப் போலவே வியட்நாமியர்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடு மிகுந்த அன்பு வைப்பவர்களாகவும் குடும்ப உருவ உறவுகளுக்கு முக்கியத்துவம் தருபவர்களாகவும் வியட்நாமியர்களும் உள்ளார்கள். உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் இங்கே வியட்நாமுக்கு வருகை தந்திருப்பதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். உங்கள் அனைவரையும் ஒரு வியட்நாமியராக இருந்து வரவேற்பதில் உளப்பூர்வமாக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.
Xin chào, cảm ơn. நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.